வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாதம் வடிக்கிறதுக்காக தண்ணி சுட வச்சுருக்கேன். அரிசி நல்லா கொதிச்சிருச்ச உள்ள அரிசியை போட்டுடலாம். கல் உப்பு, சாதம் நல்லா வேகட்டும். இன்னைக்கு வந்து சாதம் வடிச்சிட்டு முட்டை குழம்பு பண்ணிவிட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணலான் இருக்கேன். அதுக்காக பீட்ரூட்டை நல்லா வேக வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு தான் நான் வந்து தாளிப்பேன். பொரியலுக்கும் குழம்புக்கும் சேர்த்து வெங்காயம் கட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பீட்ரூட் பொரியல், முட்டை குழம்பு, வெள்ளை சாதம். இதோட ரசம் வச்சிடலான்னு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்ச். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. கொஞ்சம் போட்டுக்கலாம்.